ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ready.
Welcome to IPS Finance. உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும், மறக்காம அந்த கேள்விகள் வந்து பதிவிடுங்க. நேரம் கிடைக்கிறப்ப நம்ம ஷோலே பதில் சொல்கிறோம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஒவ்வொரு வாரம் வீக்கெண்டில் சனிக்கிழமை உங்கள் கேள்விகளுக்கான பதில் நான் சார்ட்டை வாங்கி கொடுக்குறேன். சரி, ஓகே, மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். nifty யை பொறுத்த வரைக்கும் 112 புள்ளிகள் சரிஞ்சு 25,056 இருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 386 புள்ளிகள் சரிஞ்சு 81,715 இருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிவி.
செக்டாரை பார்க்குறப்ப ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ரெட் கலர்ல இருக்கு சார், தக்காளி சட்னியாகவே இருக்கு. அதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது ரியாலிட்டி தான்.
ஆமா,
ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா சார்?
இல்ல ஆட்டோ 1% இறங்கி இருக்கு, ரியாலிட்டி 2.5% இறங்கி இருக்கு. இது ரெண்டுமே கொஞ்சம் வந்து இந்த ஜிஎஸ்டினால ஆட்டோ ரொம்ப பாசிட்டிவ் ஆனது. அந்த ரீட்ஸ் சம்பந்தமா பேசணும் இல்லையா போன வாரம், அப்ப ரியாலிட்டி கொஞ்சம் ஏறுனுச்சு. அது ஏறுனது எப்படி ஏறுனுச்சோ தொடர்ந்து சில நாட்கள் அது இப்போ கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கிறது அப்பப்போ வரும். 3 வாரம் தொடர்ந்து சந்தை அதிகரிச்சிருக்கு. இப்ப 4 நாட்களாக சந்தை இறங்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது இருக்குத்தானே செய்யும், இந்த ஏற்ற இறக்கம்ங்கிறது இருக்கும். அப்படித்தான் நான் பாக்குறேனே தவிர அதை தவிர ஒன்றும் ஸ்பெசிபிக்கா இல்லை. நீங்க சொன்ன மாதிரி எஃப்எம்சிஜி செக்டார் மட்டும்தான் ஒரு சின்ன கிரீன்ல இருக்கு, அதுவும் பெரிய கிரீன்னு சொல்ல முடியாது. மற்ற எல்லா செக்டாருமே இன்னைக்கு இறக்கத்துல, பட் எதுவும் கணிசமான இறக்கத்துல இல்லை, எக்ஸப்ட் ரியாலிட்டி அண்ட் இது. Of course broader market Nifty 50, 100, 200, 500 எல்லாமே சின்ன சின்ன இறக்கத்துல இருக்குங்கிறத பாக்குறோம். சிக்னிபிகண்டா இல்ல. பட் அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ 1க்கு 2 அப்படின்னு மாறி இருக்கிறது நீண்ட நாட்களுக்கு பிறகு பாக்குறோம். விலை அதிகரித்த ஒவ்வொரு பங்குக்கும் நிகராக விலை இறங்கிய பங்குகளுடைய எண்ணிக்கை 2க்கு மேல் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்கோர்ஸ் 52 வீக் ஹை இன்னும் லோவோட ஜாஸ்தியா இருக்கு. அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ண ஸ்டாக்ஸோட எண்ணிக்கையும் லோவோட ஜாஸ்தியா இருக்கு. பட் அது மெல்ல மெல்ல நாளை நாளை மறுநாள் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சந்தை ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்தை வந்து நண்பகல் வரைக்கும் பெரிய ஏற்ற இறக்கம் இல்லை, இன்னும் டவுன்ல தான் இருந்தது. பட் அதற்கு பிறகு ஒரு 2 மணி வரைக்கும் நண்பகலுக்கு பின்னர் ஒரு 100 புள்ளிகளுக்கு மேல் ஏற்றத்தை பார்த்தது. அங்கிருந்து திரும்ப 100 புள்ளிகளுக்கு மேல் இறக்கத்துல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்துருச்சு. ஸோ கிளியரா இருக்கு, சந்தை எப்போதெல்லாம் ஏறுகிறதோ ப்ராஃபிட் புக்கிங் வருது, இறங்கும் பொழுது வேல்யூ பேஸ்ட் பையிங் வருது. இன்னும் அந்த 25,100ங்கிற சப்போர்ட்டை வந்து இன்னைக்கு நேற்று லைட்டா பிரேக் ஆனிச்சு, இன்னைக்கும் திரும்ப லைட்டா பிரேக் ஆயிருக்கு. ஒரு 40 புள்ளிகள் இறக்கத்துல இருக்கு 25,100 விட. ஸோ ஆனா பட் இன்னும் ஒரு டெசிசிவான ஒரு இண்டிகேஷன் நெகட்டிவ் ரேஞ்சுக்கு போகும், மீண்டும் 24,900 அல்லது 24,600 அப்படிங்கிற லெவலுக்கு போகுங்கிறதுக்கான இண்டிகேஷன் இன்னும் வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். நாளை தான் நமக்கு அது தெரியும் தெளிவாக.
ஓகே சார், இந்த ரியாலிட்டி செக்டார்ல மொத்தம் 10 ஸ்டாக்ஸ் இருக்கு சார்.
ஆமா,
நம்ம 10 ஸ்டாக்ஸ்ல எது நல்ல ஸ்டாக்ஸ்ன்னு அலசி ஆராய்ந்து முடிவு பண்றதை விட இப்போ நீங்க சொன்ன மாதிரி ப்ராஃபிட் புக்கிங் இருக்கு இல்லைங்க சார். போன வாரம் இறங்கி இருக்கு, இந்த மீடியம் அப்படிதான் இறங்கி தான் இந்த வாரம் ஏறுது.
ஆமா ஆமா
கிட்டத்தட்ட ஐடி இப்படிதான் மாறிக்கிட்டு இருக்கு.
இப்போ நம்ம ரியாலிட்டி அந்த செக்டாரை மட்டுமே முழுசா வாங்க முடியுமா சார்?
அதுதான் அது அது அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல வந்து சில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதாவது ரியல்டி ஃபண்டுன்னு எதுவும் இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் ETF கூட எனக்கு இருக்க மாதிரி தெரியல இந்த செக்டாரை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய அதீத ஏற்ற இறக்கங்கள் வேறு சில காரணங்கள் நம்ம பொதுவெளியில் சொல்ல முடியாது, ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்ச காரணங்கள். இதனால இந்த செக்டார் மீதான நம்பகத்தன்மைங்கிறது பொதுவாக குறைவுன்னு வச்சு. பட் இதுல இருக்கக்கூடிய முன்னணி நிறுவனங்கள் எல்லாம் கொஞ்சம் கிரெடிபிள் நிறுவனங்கள். தனிப்பட்ட பங்குடைய பெயரை சொல்ல முடியாது, பட் நமக்கு தெரியும் அந்த நிறுவனங்கள்லாம் பல நூறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் சில நிறுவனங்கள் இந்த துறையில எல்லாம் வேறு துறையில இருந்து இங்க வந்திருக்காங்க. ஸோ அந்த கிரெடிபிலிட்டி ஸ்பாயில் ஆகக்கூடாதுன்னு பார்ப்பாங்க இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். இதுக்கு வேறு விதமா இதுல பங்கு பெறுவது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரியல் ரீட்ஸ்ன்னு சொன்னேன். ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்ல பங்கு பெறுவது இன்னொரு விதமான ஒரு இந்த துறையினுடைய வளர்ச்சியில நீண்ட கால அடிப்படையில SIP முறையில அதுல நம்ம தினசரியோ வார வாரமோ மாத மாதமோ ஒரு தொகையை முதலீடு செய்து கொண்டு வந்தால் அதுல ஒரு லாபத்தை பார்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமா இருக்குன்னு நான் நம்புறேன். அது ஒரு as a matter of diversification asset அலோகேஷனுக்குள்ள ஒரு 5% அதுல ரீட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது பெட்டரா இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஓகே, நான் என்ன நினைச்சேன்னா இப்போ 2.5% இறங்கியிருக்கு, ஒரு நம்ம ஒரு 2 வாரம் கழிச்சு திருப்பி 2.5% ஏறும். அப்புறம் செக்டார் நாளைக்கு வாங்கிட்டு திருப்பி 2 வாரம் கழிச்சு வித்தா ஒரு 2.5% லாபம் தானே சார்?
ஆமா, இல்ல அது உறுதியா சொல்வதற்கு இல்லைனாலும் நீங்க சொல்ற பாயிண்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கிறேன். அதாவது அந்த மாதிரி பண்ணணும்னா நம்ம நல்ல ஒரு கிரெடிபிள் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரியான நடத்தக்கூடிய நிர்வாக திறமையோடு உள்ள ஒரு நிறுவனத்தை ஐடென்டிஃபை பண்ணிட்டு இந்த மாதிரி மார்க்கெட் இறங்கும் பொழுது முதல் நாளே வாங்குறதை விட 2 நாட்களோ 3 நாட்களோ காத்திருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ரிட்டர்ன் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த தருணத்துல வாங்குறதுங்கிறது ஓரளவு கரெக்டா இருக்கும். பட் அது எத்தனை பேரால அப்படி கரெக்டா பண்ண முடியும் அல்லது எத்தனை முறை அந்த மாதிரி கரெக்டா நிகழுங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால நம்ம SIP முறையில போறது பெட்டர். எப்பொழுதெல்லாம் வீழ்ச்சியை சந்திக்கிறதோ அப்போதெல்லாம் தொடர்ந்து நம்ம அந்த குவாலிட்டி எல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது பெட்டர்.
கமாடிட்டி மார்க்கெட் எப்படிங்க சார் இருக்கு?
பெரிய சிக்னிபிகண்டான இன்னைக்கு மூவ்மெண்ட் ஒன்றும் கிடையாது, எக்ஸப்ட் க்ரூட். க்ரூடு மட்டும் இன்னைக்கு 1% ஏறி இருக்கு. மீண்டும் இந்த போன வார கடைசியில் இந்த வார துவக்கத்துல $62 கீழே போனது, இப்ப $64 மேல வந்திருக்கு. இன்னைக்கு 1% ஏறி இருக்கு. அப்படிங்கிறத தவிர தங்கம், கச்சா வெள்ளி எல்லாம் நேற்று ஏறினதுதான். அதற்கு பிறகு பக்கவாட்டு நகர்தல்ல பெரும்பாலும் சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் இருக்கு. கொஞ்சம் வீக்னஸ் கூட சொல்லலாம். இங்க உள்ளூர் சந்தையிலும் ஒரு 0.5% இறக்கத்துல இருக்கு தங்கம் மற்றும் வெள்ளி. ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வரும் இல்லையா நேச்சுரலி. உள்ளூர் சந்தையில MCXல க்ரூட் வந்து 1% ஏறி இருக்கு, 5690. பட் வெள்ளி 1,34,000, நேற்று 35,000 கிட்ட இருந்ததை பார்த்தோம். அதே மாதிரி தங்கம் நேற்று 1,14,000 கிட்ட இருந்தது, ஒட்டி இருந்தது. இன்னைக்கு 13,300 இறங்கி இருக்கிறத பாக்குறோம். ஸோ சின்ன வீக்னஸ், ப்ராஃபிட் புக்கிங்கிறது வந்திருக்கு. பட் க்ரூடை பொறுத்த வரைக்கும் இதா இருக்கு. பட் கரன்சி பாத்தீங்கன்னா US dollar index வந்து ஆக்சுவலா வந்து கொஞ்சம் ஸ்லைட்லி ரெக்கவர் ஆயிருக்கு, 0.5% ஏறி இருக்கு, 97.75 அப்படின்னு இருக்கு. ஆனால் இங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஏறல. இன்னும் சொல்ல போனால் கரன்சி டாலர் வீக் ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்னும் இன்னவே ரூபாய் ஸ்ட்ரெங்தன் ஆயிருக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சர்வதேச சந்தையில டாலர் ஸ்ட்ரென்த் ஆயிருக்கும் பொழுது இங்க வீக் ஆயிருக்குன்னு ரூபாயினுடைய ஸ்ட்ரென்த்தா இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கலாம், ஸ்ட்ராங்கா இருக்குன்னு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். 88 ரூபாய் 72 பைசா செப்டம்பர் மாதம், அதாவது நாளை மறுநாள் முடிவடையக்கூடிய இந்த ஒப்பந்தம் ஒரு 2 பைசா மட்டும் இறங்கி இருக்கு, 3 பைசா கிட்ட இறங்கி இருக்கு, 88.72ன்னு. அது மாதிரி பிரிட்டிஷ் பவுண்டுமே ஒரு 30 4 பைசா இறங்கி இருக்கிறத பாக்குறோம். ஜாப்பனீஸ் யென்லயும் ஒரு சின்ன வீக்னஸ் இருக்கு, யூரோலையும் ஒரு வீக்னஸ் 33 பைசா இறங்கி இருக்குங்கிறதையும் இன்னைக்கு பாக்குறோம். ஸோ ஓவராலா பார்க்கையில நேற்று வீக்கனான ருப்பி இன்னைக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கு, ருப்பி ரெக்கவர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
இன்னைக்கு ஏதாவது புதுசாக IPO வந்திருக்குங்களா? ஏதாவது லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
புதுசா IPO நிறைய வந்திருக்கு. இன்னைக்கு தேதிக்கு 21 IPO ஓப்பனா இருக்கு. மெயின் லைன்ல 9 IPO main போர்ட்ல, எஸ்எம்இல 12 IPO open ஆயிருக்கு. இந்த மெயின் லைன்ல 9ல இன்னைக்கு 2 க்ளோஸ் ஆகுது, நாளைக்கு 4 க்ளோஸ் ஆகுது, நாளை மறுநாள் 3 க்ளோஸ் ஆகுது. இல்ல இன்னைக்கு க்ளோஸ் ஆகுறத மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இந்த அட்லாண்டா எலக்ட்ரிக்கல்ஸ் வந்து 13 மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. 687 கோடி திரட்ட இருக்காங்க. பட் கணேஷ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ்ங்கிறது இன்னும் கூட ஃபுல் சப்ஸ்கிரிப்ஷன் அவர்களுக்கு வரவில்லை. நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் அதர்ஸ்ல வந்திருக்கு, ஆனா QIBல வரல, ரீட்டைல்லையும் ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆகல. பட் அநேகமா ஆயிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா 90% விண்ணப்பங்கள் பெறப்பட்டு விட்டது. ஸோ பட் ஆனால் கடைசி நாள் இன்று இன்னும் முழு விண்ணப்பங்கள் வரவில்லை. இத்தனைக்கு இஷ்யூ சைஸ் 400 கோடி, 408 கோடி தான். ஸோ இதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். மார்க்கெட் இறங்கிட்டு இருக்கும் பொழுது சில சமயம் எப்படி மாறுது அப்படிங்கிறத. நாளை முடிவடைய இருக்கக்கூடிய விண்ணப்ப இதுல சிலது ஃபுல்லி சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு மோஸ்ட்லி அப்படிங்கிறத பாக்குறோம். நாளை மறுநாளும் அப்படித்தான். எஸ்எம்இ எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு முதிர்வடையக்கூடிய, இன்னைக்கு முடியக்கூடிய 2, அதுல ஒண்ணு வந்து பிரைம் கேபிள்ங்கிறது கிட்டத்தட்ட 3 மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. சால்வெக்ஸ் எடிபிள்ஸ்ங்கிறது அவர்களுக்கு தேவைப்படுவதை போல் 40% தான் விண்ணப்பங்கள் வந்திருக்கு. இன்னும் 60% விண்ணப்பங்கள் வரவில்லை. இன்னைக்கு முடிய போகுது. 60% சப்ஸ்டான்சியல். ஸோ என்ன ஆகுங்கிறத நம்ம இன்னைக்கு முடிவடையும் பொழுது பொறுத்திருந்து பார்க்கணும். இதை தவிர பட்டியலிடப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா நாளை பட்டியலிடப்பட இருக்கக்கூடியது, அதை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் இன்னைக்கு ஆனது போறேன், ஏன்னா அது ஸ்பெஷல் நியூஸ். அது நாளை பட்டியலிடப்பட இருப்பது ஜேடி கேபிள்ஸ் அப்படிங்கிறது. அதே மாதிரி ஐ வேல்யூ இன்ஃபோ சொல்யூஷன்ஸ்ங்கிற main line IPO. JD cables வந்து எஸ்எம்இ IPO. JD cables 118 மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. ஐ வேல்யூ சொல்யூஷன்ஸ் கிட்டத்தட்ட 2 மடங்கு கிட்ட விண்ணப்பங்கள் பெறப்பட்டதுன்னு சொல்லலாம். இது ரெண்டும் நாளைக்கு பட்டியலிடப்பட இருக்கிறது. அது போக நாளை மறுநாள் எஸ்எம்இ மெயின் லைன்லாம் நிறைய இருக்கு, அதை நாளைக்கு பார்ப்போம். இன்னைக்கு லிஸ்ட் ஆனதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது நம்ம சொல்வதற்கு நேர் எதிராக சந்தையில் நடக்கிறத பார்த்திருக்கோம். நம்ம கவனமா இருங்கன்னு சொல்ல சொல்ல சந்தையில பிரீமியத்துல லிஸ்ட் ஆகிட்டு இருக்குங்கிறதுனால நிறைய முதலீட்டாளர்களுக்கு நம்ம சொல்றதனுடைய முழு தாக்கம் புரியாது. அது அன்னைக்கு சந்தையினுடைய போக்குல அது ஏறுதுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் மறுப்பார்கள். அதற்கு இன்னைக்கு உள்ள 2 லிஸ்டிங் ரொம்ப கவனம் பெறுகிறது. ஒன்று, மெயின் லைன்ல VMS TMT அப்படிங்கிற IPO இது லிஸ்ட் ஆயிருக்கு. இவங்க வந்து இந்த ஸ்கிராப் அதுல இருந்து TMT பார் பண்ணி விற்கிறாங்க அகமதாபாத்ங்க இதுல எல்லாம். இதனுடைய இஷ்யூ பிரைஸ் வந்து 99 ரூபாய். இன்னைக்கு ஒரு 4 ரூபாய் பிரீமியத்துல பட்டியலிடப்பட்டது என்று எடுத்துக்கொண்டால் கூட துவக்கத்துல நடுவுலயே பாத்தீங்கன்னா 5% இறங்கி லோயர் சர்க்கியூட்டை ஹிட் பண்ணிடுச்சு. லோயர் சர்க்கியூட்னா வந்து விற்பதற்கு மட்டுமே ஆட்கள் இருக்கிறார்கள், வாங்குவதற்கு ஆட்கள் இல்லை அப்படிங்கிற அளவுல வந்துருச்சு. கிட்டத்தட்ட இஷ்யூ பிரைஸ் கிட்டே வந்துருச்சு. 99 ரூபாய் வெளியீட்டு விலை 99.65க்கு முடிவடைஞ்சிருக்கு. விற்பதற்கு மட்டுமே ஆட்கள் இருந்தார்கள், வாங்குவதற்கு இல்லைங்கிற சூழல். இத்தனைக்கும் இந்த நிறுவனம் 102 மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆனது, விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. அவர்கள் எதிர்பார்த்ததை விட 100 மடங்குக்கு மேல் விண்ணப்பங்கள் பெறப்பட்டது. 100x 102x சொல்லலாம். இது இங்க அப்படிப்பட்ட ஒரு வெளியீடு இன்னைக்கு எப்படி இருக்குங்க. இதற்கு அடுத்தது சம்பத் அலுமினியம். இது வந்து SME IPO 120 ரூபாய்க்கு பங்குகளை வெளியிட்டார்கள். 153 மடங்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டது, 153x. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 115க்கு முடிவடைஞ்சிருக்கு. 120க்கு வெளியிடப்பட்டது 115க்கு டிஸ்கவுண்ட்ல முடிவடைஞ்சிருக்கு. இரண்டுமே வந்து மிக அதிக அளவுல விண்ணப்பங்கள் பெறப்பட்டாலும் பட்டியலிடப்பட்டு முடிவடையும் பொழுது குறைவான விலையிலேயோ அல்லது வெளியிடப்பட்ட விலையை ஒட்டியே முடிவடைஞ்சிருக்குங்கிறத நம்ம கவனத்துல கொள்ளணும். கடந்த வருஷம் நடந்ததை பத்தியும் சில டேட்டாஸ்லாம் நம்ம நேற்று பேசினோம். 1/3 வந்து டிஸ்கவுண்ட்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு போன வருஷம் அப்படின்னு. ஸோ இந்த செய்தி தான் நான் இது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இன்னைக்கு பாக்குறேன். இது தவிர PhonePe IPO, அதனுடைய IPO பத்தி கொஞ்சம் குறிப்பா பேசணும். என்னன்னா இது வந்து வால்மார்ட், டைகர் குளோபல், மைக்ரோசாஃப்ட் இவர்கள் எல்லாம் இதுல பெரிய நிறைய பங்கு வச்சிருக்காங்க போன்பேல. டிஜிட்டல் பேமெண்ட் ஆப் உங்களுக்கு தெரியும். இந்த நிறுவனம் வந்து அவர்களுடைய ஆண்டறிக்கையில சொல்லி இருக்குது என்னன்னா வந்து போன வருஷம் 40% ரெவன்யூ ரைஸ் ஆயிருக்கு, 7,000 கோடியை தாண்டி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரீ ஃப்ளோ கேஷ் ஃப்ளோவும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் இபிட்டான்னு சொல்லுவோம், earnings before interest tax depreciation and அமார்டைசேஷன்ங்கிறது இரு மடங்காக அதிகரித்து 1477 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ராஃபிட் ஆஃப்டர் டாக்ஸே 630 கோடி, இதுவும் இரு மடங்கு 220% அதிகரிச்சிருக்கு. இந்த நிறுவனம் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்ப்பதற்கு காரணம் ஒன்று, டிஜிட்டல் இந்த துறையில் வரக்கூடியதுல கொஞ்சம் லாபத்தோடு வரக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்குதுங்கிறது. ப்ரொமோட்டர்ஸ், அதாவது இது பின்னணியில் இருப்பவர்கள் வால்மார்ட் மாதிரி பெரிய நிறுவனங்கள். 53 கோடி ரிஜிஸ்டர்ட் யூசர்ஸ் இருக்காங்க. இதுல 20 கோடி பேர் மாசம் மாசம் ஆக்டிவ் கன்சியூமர்ஸ். அது மாதிரி நிறைய அவங்களுடைய அந்த இது நிறைய தரவுகள் அவர்கள் இன்னைக்கு கொடுத்திருக்காங்க. இது போக பார்ட்னர்ஷிப் இருக்கு 6 நாடுகள்ல, Singapore, United Arab Emirates, Sri Lanka, Bhutan, Nepal, Mauritius, இந்த மாதிரி இடங்கள்ல UPI customers இருக்காங்க. இவர்கள் வந்து இப்போ புதிய பங்கு வெளியிடுவதற்கு அதற்கான ஆயத்தங்கள்ல ஈடுபட்டிருக்கிறார்கள். செபிட்ட கான்பிடென்ஷியல் ரூட்ல அதற்கான டாக்குமெண்ட்ஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. சோ கான்பிடென்ஷியல் ரூட்னா என்ன, ரகசியமா ஏன் ஃபைல் பண்ணணும்? ஏன்னா இவர்கள் திரட்ட போவதாக சொல்லக்கூடிய தொகை 12,000 கோடி கிட்ட வந்து அவர்கள் திரட்ட போகிறார்கள். இப்ப முழுக்க முழுக்க ஆஃபர் ஃபார் சேல், அதாவது புதிய பங்கு வெளியீடு அல்ல, நாம் கொடுக்கக்கூடிய பணம் நிறுவனத்துக்குள் போகாது. ஏற்கனவே பங்கு வைத்திருக்கக்கூடிய வால்மார்ட், டைகர் குளோபல், மைக்ரோசாஃப்ட் இவர்கள் எல்லாம் ஒரு 10-10% கிட்ட டைல்யூட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. சோ இது என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். இந்த கான்பிடென்ஷியல் ரூட்டுங்கிறது என்ன அப்படின்னா, டிராஃப்ட் ரெட் ஹெரிங் ப்ராஸ்பெக்டஸ்னு சொல்லுவோம், DRHP. இது புதிய பங்கு வெளியிடக்கூடிய ஒவ்வொரு நிறுவனமும் இந்த ப்ராஸ்பெக்டஸை ஃபைல் பண்ணணும் செபிட்ட, அவருடைய ஒப்புதலை பெறுதணும். பங்கு சந்தையில NSE BSE file பண்ணணும், செபிக்கு போகும். எல்லாருடைய ஒப்புதலையும் பெற்றுத்தான் பிறகு பங்கு வெளியீடு வர முடியும். அதுல வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கான அவர்களுடைய தரவுகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். லாப நஷ்ட கணக்கு, வரவு செலவு கணக்கு, அவர்கள் மீது ஏதாவது லிட்டிகேஷன் கேசஸ் இருக்கா இல்லையா, ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் எவ்வளவு, பல விஷயங்கள் கூட அந்த துறை பற்றிய தகவல் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த நிறுவனத்தை தாண்டி அந்த துறையே எப்படி இருக்கு, இண்டஸ்ட்ரியினுடையது எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படி கொடுக்கப்படும் பொழுது அந்த நிறுவனம் சம்பந்தப்பட்ட சில தனிப்பட்ட பொது வெளியில் கிடைக்காத தரவுகளும் அதுல வரும். அப்ப அதை படிச்சு பார்த்துட்டு தான் முதலீட்டாளர்கள் முடிவு செய்வார்கள். இதுதான் பொதுவா உள்ளது. இந்த கான்பிடென்ஷியல் ரூட்டுங்கிறது என்னன்னா, அப்படி டிஆர்ஹெச்பி ஃபைல் பண்றதுக்கு முன்னால இன் பிரின்சிபல் அப்ரூவல் வாங்குறதுக்கு செபிட்ட கொண்டு போய் ஒரு கான்பிடென்ஷியலா வெளியே, டிஆர்ஹெச்பிங்கிறது ஃபைல் பண்ண உடனே வெளியே வந்துடும், பொது வெளிக்கு வந்துடும். nse செபியினுடைய வெப்சைட்ல போட்டுருவாங்க டிஆர்ஹெச்பி ஃபைல்டு அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இதை ஒரு இன்ஃபார்மலா கொடுத்து கான்பிடென்ஷியல் இது ஓகே எல்லாம் கரெக்டான்னு கேட்டு வாங்கிட்டு அப்புறமா அதை வந்து டிஆர்எஸ்பியா மாத்தி ஃபைல் பண்றது. ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த டிஆர்எஸ்பி ஃபைல் பண்ணி அவர்கள் முடிவெடுத்து ஒப்புதல் பெற்று பப்ளிக் இஷ்யூ வர்றதுக்கு சில நாட்கள், சில வாரங்கள், சில மாதங்கள் ஆகலாம். அதற்குள்ள வந்து விலை ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். இவர்கள் வேண்டாம்னு கூட முடிவெடுக்கலாம். நம்ம புதிய பங்கு வெளியீடோ ஆஃபர் ஃபார் சேலோ வேண்டாம்னு, ஏன்னா நிறுவனத்துக்கு பணம் தேவையில்லை இந்த கேஸ்ல. சோ அந்த பங்கு விற்பனை செய்பவர்கள் வேண்டாம், விலை ரொம்ப குறைவா இருக்கு, சந்தை வீழ்ந்து விட்டது, அப்ப நம்ம பங்கு வெளியிட வேண்டாம், விற்பனை செய்ய வேண்டாம்னு கூட முடிவு எடுக்கலாம். அதுக்குள்ள என்ன இருக்கும்னா, இவர்களுடைய அந்த கான்பிடென்ஷியல் இன்ஃபர்மேஷன் பூரா பொது வெளியில வந்திருக்கும். இவர்கள் என்ன மாதிரியான மெட்ரிக்ஸ, என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸை ஃபாலோ பண்றாங்க, அதுல என்ன மாதிரியான வெற்றி தோல்வி இருக்கு அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து வெளிவந்துவிடும். அது வர வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதுனால இந்த கான்பிடென்ஷியல் ரூட்டுங்கிறது செபி நவம்பர் 22 இதை வந்து மெயின் போர்டு இஷ்யூஸ்க்கு மட்டும், எஸ்எம்இக்கு கிடையாது, மெயின் போர்டு இஷ்யூஸ்க்கு எனேபிள் பண்ணாங்க. ஃபைல் பண்ணி எல்லாம் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறமா டிஆர்ஹெச்பி ஃபைல் பண்ணலாம். ஃபைல் பண்ண உடனே கிட்டத்தட்ட விரைவில் அது கிளியரன்ஸ் கிடைச்சிடும், வேற பெரிய மாறுதல் இல்லாத பட்சத்துல. இதை ரொம்ப பேர் பயன்படுத்துறது இல்லை, பட் சில பேர் பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள் சமீப காலமாக. அதுல இப்போ இவங்களும் வந்து போன்பேயும் வந்து இந்த கான்பிடென்ஷியல் ரூட் அப்படிங்கிற ரூட்டை பயன்படுத்தி, இதுக்கு பேர் ப்ரீ ஃபைலிங்னு சொல்றது. ஸோ that sensitive informations, சில ஃபைனான்சியல் மெட்ரிக்ஸ், சில ரிஸ்கை எப்படி அவங்க வந்து கையாள போகிறார்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் இப்ப வெளியே சொல்லாமல் அதுல உள்ள இருக்கும் அப்படிங்கிறதா இதுதான். இது வந்து கொஞ்சம் சந்தையில் அதிக ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பங்கு வெளியீடு. இது வரவேற்பை பெறுமா இல்லையாங்கிறது வந்து வேற விஷயம். அது வந்து என்ன விலைக்கு அவர்கள் பங்கை வெளியிடுறாருங்கிற பொறுத்து தான் அது அமையும், முதலீடு செய்யலாமா இல்லையாங்கிற முடிவு.
சார், நடுவில் ஏதோ ஒரு சிறப்பு செய்தி இருக்குன்னு நீங்க, அது என்னங்க சார்?
நிச்சயமா 2-3 சிறப்பு செய்திகள், ஆனா எல்லாத்தையும் ஒன்னா சொல்லிடுறேன். நிறைய cabinet committee on economic affairs meet பண்ணிருக்காங்க. கேபினெட் நிறைய அப்ரூவல்ஸ் கொடுத்துருக்கு. அதே மாதிரி அதாவது ஹைவே டெவலப்மெண்ட் அந்த மாதிரி சில விஷயங்கள், குறிப்பாக பீகார் அங்க வந்து சில டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. அதை தவிர மிகப்பெரிய அளவுல வந்து 2 விஷயங்கள் செய்யப்பட்டிருக்கு. ஒன்னு, கிட்டத்தட்ட 1800 கோடிக்கு மேல கேபினெட் வந்து அப்ரூவ் பண்ணிருக்குது. என்னன்னா ப்ரொடக்டிவிட்டி லிங்க்ட் போனஸ் ரயில்வே எம்ப்ளாயிஸுக்கு. இது வந்து அவர்கள் கையில் போய் கிடைக்கும் பொழுது அது ஒரு விதமான ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தும்னு நம்பலாம். அதோட ரொம்ப முக்கியமா கிட்டத்தட்ட 70,000 கோடி அளவுக்கு கேபினெட் கமிட்டி கிளியர் பண்ணியிருக்கிறது. என்னன்னா ஷிப் பில்டிங் டெவலப்மெண்ட் ஸ்கீம், அதுக்கே ஒரு 19,000 20,000 கோடி கிட்ட பண்ணிருக்காங்க. டொமஸ்டிக் ஷிப் பில்டிங் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்றது, மேரிடைம் அந்த ட்ரேட் அந்த துறைக்கு தேவையான போர்ட்ல இருந்து பல கப்பல்ல இருந்து பல விஷயங்களுக்கு, விரிவாக்க பணிகளுக்கு, புதிய பணிகளுக்குன்னு ஒரு 70,000 கோடி கிட்ட திட்டங்களுக்கு ஆனா இதை கிளியர் பண்ணிருக்காங்க கேபினெட். ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த துறையை பொறுத்தவரை மட்டுமல்லாது அது துறை சார்ந்த துறைகளுக்கும் இது வந்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். இதனுடைய முழு விவரங்கள் இன்னும் வெளிவரல, நம்ம வந்த பிறகு அதை பத்தி நம்ம பேசலாம்.
சிறப்புங்க சார். மொத்தம் தீபாவளி பரிசா சார் இது?
எடுத்துக்கலாம் நிச்சயமா. தொடர்ந்து மேலும் பல பரிசுகள் வரும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு பொருளாதாரம் இந்த யூஎஸ் டேரிஃப் வார்னால அமெரிக்காவை நம்ம கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணிட்டு அமெரிக்கா இல்லாத ஒரு உலக மேப்பை வச்சுக்கிட்டு அதோடு நம்ம வணிகம் செய்ய வேண்டிய ஒரு சூழலுக்கு சில ஆண்டுகளுக்காவது தள்ளப்படுவோம் தான் எனக்கு தோன்றுகிறது. கொஞ்சம் சமாதானமாக வருவார்கள் அப்படிங்கிற ஹோப்பை கொடுத்துட்டு திரும்ப வந்து 2 மடங்கு அடிக்கிறது, இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறத பார்க்கும் பொழுது நம் உள்ளூர் சந்தையை மேலும் விரிவாக்குவது, இங்கு உள்ள தேவைகளை பூர்த்தி செய்வது, இங்குள்ள உற்பத்தியை பெருக்குவது, அதுல நம்ம போக்கஸ் பண்ணணும். அது தவிர நம்ம அண்டை நாடுகள் இந்த சந்தைகளை அணுகுவது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து பெரிய அளவுல பார்க்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு சேலஞ்சை எடுத்துக்கிட்டு மத்திய மாநில அரசுகள் வந்து செயல்படுவார்கள் நான் நினைக்கிறேன். டாடா இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல தூத்துக்குடியில பெரிய முதலீடுகள் செய்ய இருக்காங்க, 1000 கோடிக்கு மேல. சோ இதுல தமிழகம் பெரிய பலனை பெறும் நான் நினைக்கிறேன். பொறுத்திருந்து ஹோசூர் ஒரு பக்கம் வருது, முதலமைச்சர் போய் ஏன்னா அந்த அந்த அங்க ஹோசூரை டெவலப் பண்றதுக்கு பெரிய பிளான்ஸ் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ நிச்சயம் தமிழகம் இதுல பெரிய பலனை பெறும் நான் நம்புறேன்.
நிச்சயம் சார். ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
ஆச்சி அதிரசமா விடுங்க, கையில தட்டி சூடான எண்ணெயில பொரிச்சா அதிரசம் ரெடி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.